சிவாய வாழ்க திருண்ணாமலையாரே போற்றி ஓம் குரு வாழ்க அன்புகள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு வணக்கங்கள் நம்ம வரிசையாக மாத பலன்கள் கிரக பயிற்சியெல்லாம் பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நம்ம இன்றைக்கி குரு பயிற்சி பார்க்க போகிறோம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான குரு பயிற்சி பலன்கள் வந்து பார்க்க இருக்கும் குரு தான் நமக்கு இருக்கிறதுலே வந்து அனைத்து சௌபாகியம் தரக்கூடிய கிரகம் அது அனைத்து ராசியினருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு அது சார் தரப்போகுது சரிங்களா ஏன்னா செல்வ நிலையாக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த குருபாவோட அருள் வேணும் செவ்வளோ சௌபாகியங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்குமே குருபாவனுடைய அருளாசி இருந்தால் தான் நடக்கும் அதனால் அந்த குரு பயிற்சி ஒரு முக்கியமான பலன் செய்ய போது அனைத்து ராசிக்குமே அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஷேர் பண்ணுங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க சரிங்களா அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராசி பொதுவாக மதிநுட்பமும் நுட்பமும் தொழில்நுட்பமும் தகவல் தொடர்பும் சிறந்து விளங்கக்கூடிய கண்ணிராசி அன்பர்கள் எதுலேயுமே வந்து ஒரு அறிவு சார்ந்த விஷயத்தில் வந்து ஈடுபடக்கூடியவங்க எதையுமே அது நுட்பமாக வந்து முடிவெடுப்பாங்க எதையுமே ஒரு சிந்தனையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே ஒரு ஆழ்ந்த அறிவு இருக்கும் அந்த ஆழ்ந்த அறிவு கொண்ட அந்த கணிராசிரியர்களுக்கு மேலும் வலுவூட்டக்கூடிய வகையில இந்த குரு பகான் பயிற்சியானது வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ண பாக்கியதை பாக்கியத்தை அனைத்தும் கொடுக்கப்படுறாரு உங்களுக்கு பாக்கியாதிபதியா வரா பாக்கிய பாக்கிய குருவாக வர்றார் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும்போது அந்த பாக்கியமும் சொல்லுவோம் நம்ம அப்ப நமக்கு வர வேண்டிய பாக்கியம் அனைத்தையும் வரப்போ இவ்வளவு நாள் வந்து கணிதாசி சென்புகளே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம் அனைத்தையுமே தட தயமத்தில் இருந்திருக்கும் யாருக்கெல்லாம் கன்னியாசி என்னகளுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல இருந்த அந்த பிரச்சனை வேலை எழுதி போட்டிருப்பீங்க கிடச்சிருக்காது இல்லை உத்தியோகத்தை ட்ரை பண்ணியிருப்பீங்க கிடச்சிருக்காது இல்லை இருக்கிற வேலையுமே உங்களுக்கு சரிவாக இருந்திருக்காது அப்படிப்பட்ட யாராக இருந்தாலும் சரி இல்லை அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறோம் யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் இந்த பன்னெண்டு மாத்திரை கண்டிப்பாக அரசு சார்ந்த வேலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை தேடி வரும் சரிங்களா ஏன்னா உங்களுக்கு குரு பாக்கியத்தை கொடுக்க போகிறோம் அப்போ நீங்கள் வாங்கி வந்த வரத்தை கண்டிப்பாக இந்த ஒரு ஒரு காலத்தில் அனுபவிக்க போகிறீங்க அதே போல் உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஏன்னா மா மங்கள மங்களக்காரன்னு சொல்லுவோம் ஒரு கணவன் மனைவியில் வந்து ஒரு எப்பவுமே பிரச்சனை இல்லாமல் ஓட்டணும் ஒரு லைஃப் வந்து லாங் லைஃபாக இருக்கணும் சில பேர் பார்த்தீங்க அறுபதா கல்யாணம் முடிஞ்சு நூறு வயசு வரைக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்றாவே இருப்பாங்க ஒன்றாவே இறப்பாங்க அத்தைய தன்மையெல்லாம் அந்த குருவோட பார்வை இருக்கணும் அப்போ குரு சுபமாக இருக்கணும் சுபகமான இடத்துல இருக்கணும் அத்தையு அந்த வாழ்க்கை சுபமாக இருக்கும் அத்தகைய நிலையில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அனுகிரகம் இருந்தால் தான் வாழ்க்கை செமமாக இருக்கும் அத்தகைய நிலையில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏழாம் பார்வையாக உங்களுக்கு மூன்றாம் பாவத்தை பார்க்குறாரு அப்போ கண்டிப்பாக யாரெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ கன்னியா சிம்கள் திருமண வயதில் இருந்துக்கிட்டு தடையாக இருக்குது தாமதமாக இருக்குது கல்யாணம் நடக்கலன்னு சொல்கிறீங்களோ அவங்களாம் அந்த உடல் கண்டிப்பாக திருமணம் முடிஞ்சிருங்க அதே போல் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு இந்த பன்னெண்டு மாதத்தில் கிடச்சிரும் பூரியம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பூரியம் சார்ந்து குழந்தை காரணம் கூடியவர் இந்த குரு பகவான் அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக ஒரு காலத்தில் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடச்சிடும் நீங்கள் ப்ரே பண்ணாலும் சரி ப்ரே பண்ணாடியும் சரி பரிகாரம் பண்ணாலும் பண்ணாட்டியும் சரி கண்டிப்பாக இவ்வளோ நாள் சித்தனை பரிகாரம் பழிப்போ பழிக்கும்னா இந்த மாதிரி குரு பகவான் உங்களை பாக்கியத்தில் அமரும்போது கண்டிப்பாக பழிக்கும் அப்போ இந்த குரு பகவானை இருக்கும் இருக்கும்போது உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியம் குழந்தை பாக்கியம் முதற்கொண்டு அனைத்தும் கொடுத்துருவார் அதே போல் பூர்வீகத்தில் நீங்கள் சொந்த சொந்தமாக தொழில் பண்ணுறதோ இல்லை சொந்தமாக ஒரு கடை வைக்கிறதோ இல்லை பூர்வம் சார்ந்த இடத்துல ஏதாவது ஒரு பண்ணலாம்னு நினச்சிட்டு யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க பூரியம் சார்ந்த பிரச்சனை சுகமாக இருக்கும் அதே போல் கடற்கடன் செல்லவங்க யாராக இருந்தாலும் சரி இல்லை வெளிநாடு வெளியூர் செல்லணும் வெளி மாநிலம் செய்யணும் அந்த மாதிரி நினைச்சு யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய மா மாதங்களாக இந்த பன்னிரெண்டு மாதங்கள் அமையும் அதே போல் ஒரு ஏழு ராக இருக்கிறார் கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கலாம் ஏன்னா கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் கண்டிப்பாக போறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு ஒரு காலத்தில் போயிடுவீங்க பிரம்மாண்டாம கூடிய வாய்ப்பை பெற்றுத் தரும் அதே போல் இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு அனைத்து விதமான சகல சம்பவத்துகளையும் சகல செல்வங்களையும் வந்து சேர்க்கும் கண்டிப்பாக உங்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இந்த குரு பகன் பயிற்சியானது நூற்றுக்கு சொன் தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகுது வருமானம் சார்ந்த விஷயத்திலையும் சரி தொழில் சார்ந்த விஷயத்திலேயும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போது ஏன்னா கடலாசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தனக்காரன் தங்கத்துக்குரியவர் இந்த மாதிரி ஆபரண தங்க இருக்கிறவங்க மாதிரிலாம் கண்டிப்பாக சேர்க்கை ஏற்படும் ஆபரண சேர்க்கை ஏற்படும் இருக்கிறதே முற்றிலும் சுபரான்னு சொல்லக்கூடிய உணஞ்சம்போல உட்காரும்பொழுது உங்களுக்கு பாக்கியத்தில் உருவான இருக்கார் பாக்கிய அதிபதியே பாக்கியத்துக்கு போகிறார் அப்போது நம்முடைய பிரவியோட கடன் பிரவியில் நம்ம என்ன வர வாங்கிட்டுமோ அதை கொடுக்கக்கூடியவர் தான் குரு பகவான் அப்போ அதுக்கே போகும்பொழுது உங்களுக்கு அனைத்துலேயுமே வெற்றியை கொடுப்பார் சரிங்களா அதே போல் குரு வந்து கண்டிப்பாக குரு பார்க்க கூடி நன்மை உங்களுடைய உங்களுடைய ராசிக்கும் பார்வை இருக்குது ஐந்தாம் பார்வை இருக்கிறார் உங்களுடைய ஐந்தாம் பாவதும் ரொம்ப பாக்கியம் அனைத்தும் கிடைக்கும் இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு அனைத்து பாக்கியத்தையும் கொடுக்கூடிய பயிற்சியாக நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நீங்கள் வாழ்விலேயே வெற்றி அடைவது கண்டிப்பாக உறுதி இந்த ஒரு ஒரு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே கண்டிப்பாக உங்களை அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் அப்படியே லாபத்தை அனுபவிக்க போகிறீங்க உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை நீங்கள் உத்தியோகம் கிடைக்கும் அரசு சார்ந்த விஷயத்துல யாரெல்லாம் ஈடுபடுகளோ அரசு வேலை அரசு அந்த அனுகூலமான ஒரு செய்தி கிடைக்கும் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் சரிங்களா அதனால் இனி வரும் காலகட்டங்கள் உங்களுக்கு பன்னிரெண்டு மாதங்கள் கண்டிப்பாக ஒரு வருஷம் அவர் பேர்ச்சி ஆவார் ஒரு ராசிலேருந்து ஒரு வருஷம் பன்னிரெண்டு மாதங்கள் இந்த பன்னிரெண்டு மாதங்களில் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி ஒருத்தருக்கு பொதுவாகவே செல்வங்கள் நிலையாக தங்கணும் நமக்கு வெள்ள சவளோ சவள சம்பத்தம் நல்லா இருக்கணும் சொந்த மந்தம்லாம் நமக்கு அனுகிரகம் இருக்கணும் ஊரில் பெரிய மனுஷன் நம்ம மதிக்கணும் நம்ம ஒரு ஒரு பெரிய தலைவர் ஆகணும் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கொடுக்கூடியவர் ஊரு பகவான் அப்போ இத்தகைய சூழ்நிலையை உங்களுக்கு மதிப்புமிக்க ஒருத்தர் ஒரு மரியாதையை நாலு பேருக்கு முன்னாடி நிமிர்ந்துள்ள கூடிய தன்னம்பிக்கை வலிமையும் தைரியத்தையும் கண்டிப்பாக அந்த குருபான் கொடுத்தே தருவாருங்க இந்த ஒரு வருஷம் நீங்கள் பட்டையை கிளப்ப போகிறீங்க உங்களுக்கு தான் அந்த ராஜா பாட்டு சொல்லக்கூடியது துணும் செய்த உங்களுக்கு தான் வந்து குரு பகவான் கண்டிப்பாக யோகத்தை கொடுத்தே தருவார் சரிங்களா அது கூட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார் எந்த போதை நீங்கள் பார்த்துக்கங்க சரிங்களா